Hi guys, welcome to Shruthi's Kitchen Dubai. நலம் தரும் நவராத்திரியுடைய நான்காம் நாள் நம்ம மகாலட்சுமியை வழிபட போகிறோம். navaratri ஆரம்பித்து ஃபஸ்ட்டு 3 நாட்கள் நம்ம சூப்பராக துர்க்கை அம்மனை வழிபட்டாச்சு. நெக்ஸ்ட் இருக்கிற 3 நாட்கள் நம்ம மகாலட்சுமியை வழிபட போகிறோம். மகாலட்சுமி அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மகாலட்சுமி செல்வம், மன நிம்மதியை தரக்கூடிய கடவுள். மகாலட்சுமி தான் அஷ்டலக்ஷ்மியா இருந்து நமக்கு எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்குறாங்க. நலம் தரும் நவராத்திரியுடைய நான்காம் நாள் நமக்கு கடவுள் மகாலட்சுமியாக காட்சி கொடுப்பாங்க. ஜாதி மல்லி மலராலையும் கதிர்பச்சை இலையாலையும் நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். கதம்ப சாதம், பட்டாணி சுண்டலை நெய்வேத்தியமாக வைக்கலாம். நான் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு தான் செஞ்சு வச்சேன். பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மூணுமே ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட சேர்த்து நாம் 10 பேர்ச்சம்பளத்தை கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சமாக உருண்டையாக எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். ஈஸியாக உருண்டையாக உருட்ட வரும். லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கும். அப்போ நெய் தடவுனீங்க அப்படின்னா பிசு பிசுப்பு இல்லாமல் சூப்பராக நம்மளோட ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு ரெடி ஆயிரும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா கிட்ஸுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஒரு ஹெல்த்தியான லட்டுவாக இருக்கும். நெய்வேத்தியத்தை சாமி கிட்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு மகாலட்சுமி தாயார்கிட்ட எங்கள் வீட்டில் 8 வகையான லக்ஷ்மியும் வந்து அருள் புரியணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye guys, இஷ்க் you all.